பார்த்தையும் திருப்பி தர மாட்டேங்கிறார் பொண்ணையும் கட்டி கட்டித்தரமாட்டேங்கிறார் சார் இவர் கட்டி கட்டித்தரேன்னு சொல்லி முட்டை பரோட்டா வரையுமா முன்னூறு ரூபாய்க்கு தின்னுட்டாங்க இவன் பொய் சொல்றாங்க பரோட்டா மட்டும் தான் வாங்கி கொடுத்தான் கறி வாங்கி கொடுக்கலீங்க சார் இவர் பொண்ணு எனக்கு கட்டித்தரேன்னு சொன்னதுனால பட்டு வெட்டி படிச்சோக்கலாம் அவரு கொடுத்தங்க இப்ப பட்டு வெட்டி மாட்டேங்கிறாரு பொண்ணையும் கட்டி தர இவர் பொண்ணை கட்டி கொடுக்க சொன்னதுனால ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இவர் சொன்ன வார்த்தையை நம்பி இருந்த ஒரே ஒரு பொண்டாட்சியை உங்கள்கிட்ட கடன் வாங்கிருக்கீங்க ஒரு எப்படி எத்தனை பேருக்கு கட்டி கொடுப்ப அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க நாங்க ஒரே பங்காளிங்க ஒத்து போயிடுவோம் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு மாசம் இருந்தா போருங்க நாங்க ஒத்து போயிடுவோம்

பட்டு வேட்டி சட்டை அவுத்து குடுக்குற வயசாணி பிரியாணி குடுத்தா அவர் மகளை குடுத்தனும் அவரு நீ பொண்டாட்டியே விளட்டிய இடிச்சன பொண்ணு எவ்வளவு பண்ண அந்த ஆளு குடுக்கணும் ஐயோ உனக்கு எவ்வளவு ஆயிரம் வச்சுக்க இந்த மாதிரி இந்த பொண்ணு பக்கத்துலயே இந்த ஆள் வீட்டு பக்கத்துல பார்த்தா எல்லாரையும் வகுந்துருவேன் போங்க போங்க என்னய்யா நாங்களும் அந்த பொண்ண கட்டிக்கிறதுக்கு ஆளுக்கு நூறு ரூபா போட்டு கூட்டணியாக்கு கொடுத்துருக்குறா அவர் என்ன பொங்கல் நாட்டிட்டிக்கா விக்காது

உடம்ப பாத்துக்க என்ன தேச்சு கூலி இஞ்சி சாரு குடின்னு அதான் படிச்சுட்டு இருக்கேன் இல்ல ஒரு பொம்பளை சத்தம் கேடுச்சு அம்மா லெட்டர் பார்த்ததும் அம்மா நேர்ல வந்து என்கூட கூட பேசுற மாதிரி நானே அம்மா மாதிரி பேசி உங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா அம்மாவ பிடிக்குமாவ அம்மாவோட முந்தானை பிடிச்சு தான் தூங்கிட்டு இருப்பேன் எனக்கு என்ன இஷ்டமோ அத்தனையும் செஞ்சு கொடுப்பாங்க அம்மான எனக்கு ரொம்ப உசுறு அப்போ நீங்க அம்மா பிள்ளையா ஆமா நான் அம்மா பிள்ளைதான் நீ நா اناது புள்ள என்ன சொல்றே உனக்கு அப்பா இருக்கறல இருந்தே என்ன பண்ணியோ அவரே என்ன தங்க தாயின வாய் நிறைய கோபப்படாதன்னா நான் அவருக்கு வயிறு நிறைய சோறு போடுறதுக்காக தான் சோறு கண்டடா சொர்க்கம் திண்ண கண்டடம் தூக்கனு கவளையலாம் ஆளையறாரு நான் ஒரு கிறுக்குசிரிக்கி எங்கதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டிருக்கேன்

இருந்தாலும் அதை ஏன் வாயால சொல்லணும்னு நீ ட்ரை பண்ணிட்டு இருக்க நேக்கு ரொம்ப கூச்சமா இருக்கிடி என்ன இருந்தாலும் நான் ஆம்பளை இல்லையோ கூச்சப்படாம சொல்லுங்க ஐ லவ் யூ அப்படின்னா நான் காதலிக்கிறேன் அப்படின்னா எழுதி இருக்கு பாப்போ என்ன சார் தங்கத்தாயி என்ன பாவட எல்லாம் பறந்துருச்சு சேலையோட வந்திருக்க எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நடக்கும் எனக்கு தெரியும் சிந்தாமணி கரலையே சீரக மனப்பாற உருக்கே மதுர மல்லிகையே வலிக்கிடுச்சு உள்ள ஐயா உள்ள அனுப்புறா இவர் எப்ப வந்தாரு பின்னால கூட வந்திருப்பாரோ இருக்கு இருக்க தங்கத்தாய் உன் அழகைக்கான இரண்டு கண்கள் போதாது ஆயிரம் கண்கள் வேண்டும் அந்த ஆயிரம் கண்களிலும் என் இரண்டு கண்கள் தான் உன் அழகை ரசிக்க வேண்டும் நீ கையால் கோலம் போடும் அழகை நான் பார்த்திருக்கிறேன் காலால் கோலம் போடும் அழகின் அர்த்தங்கள் எனக்கு மட்டும் தான் தெரியும் வாழாத வண்ண மலரே வா தமிழ் பேசுறீங்க அப்புறம் அதை மட்டும் என் இங்கிலீஷ்ல எழுதி வச்சுங்க சத்தியமான இங்கிலீஷ் தெரியாது தங்கத்தாய எனக்காக ஒரே ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு நீங்க மனசு வச்சோதம் கேட்டுக்கிட்டீங்களா தங்கத்தாயி என் மனசுல நீ எப்போ குடியேறிட்ட மனசுல என்ன இருக்கின்றத இப்போ நீ ஓபனா சொல்லலாம் உனக்காக எது வேணாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன் அண்ணே அது வந்து தகச்சி அண்ணேங்கற வார்த்தை எதை போனா எதிர பாத்திட்டே இருந்தே போய் உனக்காக நான் என்னமா செய்யணும் இல்ல நான் இன்ஸ்பெக்டர் ஆவ பாக்கணும் அவர் எங்க வீட்ல இருக்காரு தங்கி நான் வரேன் தங்கி பா இங்க வா பா இங்க வா அண்ணே ஏட்டையா இப்படி வாங்கயா இப்படி வந்து நில்லுங்கயா ஏங்க இருக்க பா தங்கி இந்த ஸ்டேஷன்ல நான் ஒருத்த மட்டும் உனக்கு அண்ணன் இன்னொரு அண்ணன் இருக்காங்க இந்த ஏட்டையா தடியா எங்க பாட்டாரு படிக்கலாம் நல்லா தான் இருக்கு

தங்கதாயே முதல கதவு முடுவான் யாராவது என் யூனிஃபார்ம் போட்டிருக்கான் ஸ்டேஷன் போடணுமே எப்படி தங்கதையை நான் என்ன பண்ணுவேன் தப்பு சார்! வா கூட போய் பேண்ட் அவுத்து கரெக்டா பண்ணியா என்னது பேண்ட் கரெக்டா பண்ணுமா என்ன சம்பந்த சம்பந்தம் பேண்ட் கிடைச்சது இப்ப சட்ட எப்படி எனக்கு சப்பாத்தின் ரொம்ப பிடிக்கும் நான் போய் அவன் அடிச்சு உதச்சு அரஸ்ட் பண்றேன் சார் வரும்போது எனக்கு சேர்த்து ரெண்டு சப்பாத்தி எடுத்துட்டு வாங்க குறும்போட சார்

ஐயா பிரசிடண்ட் தன் பொண்டாட்டியோட பணத்தை கோயிலுக்குள்ள குள்ள கொண்டு போய்விட்டு இருக்காங்க ஐயா என்னது பணத்தை கோயில் பதைக்கிறாங்க

கோயிலோட சுத்தம் தான் எனக்கு முக்கியம் ஒரு சமாதி கோயில் ஆகலாம் ஆனா ஒரு கோயில் சமாதி கூடாது தம்பி இந்த கோயில எங்களுக்கு தான் சொந்தம் கோயில் கட்ட இடம் கொடுத்து மூணு கால பூச்சை செய்ய பத்தாக்கிற நிலமும் எழுதி வச்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கோ நிலந்தாயா நீங்க கொடுத்தீங்க இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை ஜாதிக்காரங்களும் சேர்ந்து அவாவ ரத்தத்தை சிந்தி இந்த கோயில கட்டினது தெரியுமா உங்களுக்கு இந்த கோயில் ஊருக்கு பொதுவானது தெரிஞ்சுக்க இந்த கோயிலுக்கு பரம்பரை தர்மகர்த்தாவே நாங்க தான் இதுல ஒரு பயிலுக்கு உரிமை கிடையாது என்ன போலீஸ் இருக்கு தைரியத்துல பேசுறியா